மாப்பிள்ளை மேலேயே கோழி கக்கா போக, மாப்பிள்ளை திறந்த கிஃப்ட்டுக்குள்ள இருந்து ஆமா போக, கல்யாணமான குஷில பொண்ணு குத்தாட்டம் போட, கல்யாணத்துக்கு வந்த கடுப்புல பையன் அச்சதைய தூக்கி மூஞ்சி மேலேயே போடன்னு கல்யாணத்துல நடந்த பல முரட்டு சம்பவங்களை இந்த வீடியோ முழுக்கவே பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.
இங்க ஒரு கல்யாணத்துல மாப்பிள்ளைக்கு திருஷ்டி கழிக்கலாமேன்னு கோழிய புடிச்சு சுத்த மாப்பிள்ளைய கிட்ட பார்த்த கோழி வயித்துல மாப்பிள்ளை மேலேயே இப்படி கழிஞ்சிடுச்சு. கோழியே இந்த நிலைமைக்கு போயிடுச்சுன்னா பாவம் பொண்ணு நிலைமைய யோசிச்சு பாருங்க. இங்க ஒரு கல்யாணத்துல ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஏதோ கிஃப்ட் கொடுத்திருக்காங்களேன்னு மாப்பிள்ளை அதை ஆசையா பிரிச்சு பார்த்தா அப்படி மாப்பிள்ளையே அதிர்ச்சி ஆகுற அளவுக்கு என்னத்த கிஃப்டா கொடுத்து தொலைஞ்சிருக்கானுங்களா பாருங்க.
இல்ல ஏழை இப்படி பண்றியா? ஏ கிறுக்கு மெண்டல் பயிலுலா.
நமக்கு எப்படா கல்யாணம் ஆகும்னு இந்த மாப்பிள்ளை வெறி பிடிச்சு போய் காத்திருந்திருப்பாரு போல.
என்ன ஒரு ஆனந்தம் அந்த கரடி முஞ்சனுக்கு.
பாருங்க, பொண்ணு கழுத்துல மாலையா போட்டதும் சந்தோஷத்துல எப்படி துள்ளி குதிக்கிறாரா.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
கல்யாணம்னா மாப்பிள்ளை மட்டும்தான் சந்தோஷப்படணுமா? இந்த கல்யாணத்துல பொண்ணு பாருங்க எழுந்து நின்னு ஸ்டேஜ்ல என்ன குத்தாட்டம் போடுதா. பாவம் மாப்பிள்ளை தான் பொண்ணுக்கு ஈக்குவலா ஆட முடியாம இப்படி திரு திருன்னு முழிக்கிறாரு. மாப்பிள்ளை கழுத்துல மாலையா போட்ட பொண்ணு திரும்ப பொண்ணு கழுத்துல மாப்பிள்ளை மாலையா போட வரும்போது எப்படியும் நம்ம கட்டிக்க போற பையன் தானே, சரி மாப்பிள்ளை கிட்ட கொஞ்ச நேரம் விளையாடி பாப்போமேன்னு அந்த பொண்ணு விளையாடுனா மாப்பிள்ளை என்ன கோவத்துல இருந்தாரோ தெரியல, பொசுக்குன்னு பொண்ணை இப்படி தள்ளி விட்டுட்டாரு.
என்ன கோபத்துல இருந்தான அளவு
இன்னைக்கு கிளாஸ்ல டெஸ்ட் கூட எதுவும் இல்ல, பிடி பீரியட் வேற இருக்கு. சரி இன்னைக்கு ஸ்கூலுக்கு போயிட்டு ஜாலியா விளையாடலாம்னு நினைச்சிருந்த பையனை விருப்பமே இல்லாம கட்டாயப்படுத்தி இந்த கல்யாணத்துக்கு கூப்பிட்டு வரவும் கடுப்புல பாருங்க அச்சதைய தூக்கி பொண்ணு மாப்பிள்ள மூஞ்சி மேலேயே எப்படி விசிறி அடிக்கிறானா. பையனுக்கு இருந்த கோபத்துக்கு கையில கல்லு கில்லு கிடைச்சிருந்தா பொண்ணு மாப்பிள்ள நிலைமைய கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
சோலி முடிச்சு.
மண்டபத்திலே வச்சு முடிச்சிருப்பான். கல்யாணத்துக்கே பல வருஷமா காத்துட்டு இருந்த மாப்பிள்ள கடைசியா பொண்ணு கிடைச்சு ஒரு வழியா தாலி கட்டிடலாம்னு போகும்போது கூட பாவம் இப்படி பல மணி நேரமா காத்து கிடக்க வேண்டியிருக்கு. ஒரு மனுஷன் தாலி கட்ட அவ்வளவு நேரம் காத்துக்கிட்டு இருக்கான். அதை கண்டுக்காம பின்னாடி திரும்பி கல்யாண மண்டபத்திலேயே உக்காந்துட்டு ஊர் கதையெல்லாம் பேச வேண்டியது. அட பாவிங்களா, மாப்பிள்ளைய என்னங்கடா மொட்டை மாடி மேல கொண்டு போய் நிப்பாட்டி வச்சிருக்கீங்க? ஓ, மாப்பிள்ளையோட ஹைட்டே இவ்வளவு இருக்கா? பொண்ணா பாருங்க, மாப்பிள்ளை கழுத்துல மாலைய போடவே எவ்வளவு கஷ்டப்படுதா. ஒருவேளை பொண்ணு மாப்பிள்ளை கிட்ட ஏதாவது ரகசியம் சொல்லணும்னா ஏணி வச்சுதான் ஏறி போய் காது கிட்ட சொல்லிட்டு வரணும் போல. என்னடா கல்யாணத்துக்கு அந்த நம்ம தலைவன் மாப்பிள்ளை கல்ல விழுந்து ஆசீர்வாதம் வாங்க பாக்குறான்னு பார்த்தா கடைசியில இந்த திருட்டு வேலைய பார்க்கதான் வந்து கால்ல விழுந்தானா. தலைவர் ராத்திரி என்ன பிராண்ட் சரக்கு அடிச்சாரோ தெரியல. தாலிய தூக்கி மாப்பிள்ளை கிட்ட குடுக்கறதுக்கு பதிலா நீ தாலிய வாங்கி நல்லா கட்டுமான்னு பொண்ணு கிட்ட கொண்டு போய் குடுக்கறாரு. மாப்பிள்ளையோட மைண்ட் வாய்ஸ பாருங்க.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
அடே, இங்க அவன் அவன் ஒரு கல்யாணம் பண்ணவே கஷ்டப்படுறான்.
யாரா இவனுங்க? எங்கிருந்துடா வந்துக்கிறானுங்க?
இவன் என்னடான்னா ஒரே நேரத்துல நாலு பொண்ணை நிக்க வச்சு மாலை மாத்திட்டு இருக்கான்.
நாசமா போயிருவீங்கடா, நாசமா போயிருவீங்க.
கல்யாணம் ஆகாத நைன்டிஸ் கிட்ஸ் சாபம் உன்னையெல்லாம் சும்மாவே விடாதடா.
ஒருத்தனுக்கு எந்திரிச்சு நிக்கவே ஒக்கில்லையா, அவனுக்கு ஒன்பது பொண்டாட்டி கேக்குதா.
நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து நமக்கு ஏதோ கிஃப்ட் கொடுத்திருக்காங்களேன்னு சந்தோஷத்துல ஆசையா திறந்து பார்த்த மாப்பிள்ள உள்ள இருந்த கிஃப்ட பார்த்ததும் பாருங்க இன்னும் எப்படி சந்தோஷமாயிட்டாரா. நமக்கெல்லாம் கல்யாணம் ஆக போகுதுன்ற சந்தோஷத்துல அக்கா மாப்பிள்ள வந்த குதிரை மேல ஏறி நின்னு மாப்பிள்ளைய புடிச்சிட்டு ஆட அக்கா விழுந்தது மட்டும் இல்லாம சிவனேன்னு உக்காந்து இருந்த மாப்பிள்ளையவும் இழுத்து தள்ளி விட்டாங்க. இனி அக்காவுக்கு கல்யாணம் ஆன மாதிரிதான்.
வாய்ப்பில்ல ராஜா.
கல்யாணத்துக்கு வர்றவங்க பொண்ணு மாப்பிள்ளைய சேர்த்தி வாழ்த்தி தான் பாத்திருப்பீங்க. ஆனா இந்த கல்யாணத்துல பாருங்க, வர்றவங்க எல்லாம் பொண்ணை மட்டுமே வாழ்த்திட்டு போறாங்க. கடைசியில மாப்பிள்ளைய அவரு கல்யாணத்தையே வேடிக்கை பார்க்க வச்சிட்டீங்களேடா. இது வரைக்கும் நீங்க உங்க வாழ்க்கையில எத்தனையோ கல்யாணத்தை பார்த்திருப்பீங்க. ஆனா இப்படி ஒரு கன்றாவியான கல்யாணத்தை உங்க வாழ்நாள்ல பார்த்தே இருக்க மாட்டீங்க. கல்யாணத்துக்கு வர்ற பசங்க எல்லாம் என்னடான்னா ஒரு பக்கம் பொண்ணுக்கு மொத்தம் கொடுத்துட்டு போறாங்க, இன்னொரு பக்கம் கல்யாணத்துக்கு வர்ற ஆண்டிங்க எல்லாம் பாருங்க பையனுக்கு முத்தம் கொடுத்துட்டு போறாங்க.
கர்ம கர்மா ஊராடாது. இவன் முண்டாட்டி அவன் வச்சிருக்கேன்றியான், அவன் முண்டாட்டி இவன் வச்சிருக்கேன்றியான்.
என்ன எளவு கல்யாணம்டா இதெல்லாம். இதையும் ஒரு கல்யாணம்னு பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க. கல்யாணத்தன்னைக்கு ராத்திரி ஃபுல்லா முழிச்சிருக்கணுமே, அதுக்கு உடம்பு தாங்கணும்னா எதையாவது ஸ்ட்ராங்கா சாப்பிட்டு போகணுமேனு நினைச்ச மாப்பிள்ள கடப்பாரியா முழுங்கிட்டு வந்திருப்பாரு போல. பாருங்க, மாலை போடும் போது கொஞ்சம் கூட வளைய மாட்டேங்கிறாரு. மாப்பிள்ள சந்தோஷமா இருக்க போற கடைசி நாள் இதுதான். கல்யாணத்துக்கு அப்புறம் அந்த சந்தோஷம் ஆட்டோமேட்டிக்கா போயிடும். சரி, கடைசியா இன்னைக்கு குதூகலமா இருந்துட்டு போட்டோமேனு பீரா ஓபன் பண்ணி குலுக்குனா மாப்பிள்ளைக்கு கல்யாண வாழ்க்கையோட அறிகுறி இங்கிருந்தே காட்ட ஆரம்பிச்சிடுச்சு. பாருங்க, பீர் கூட செல்ஃப் எடுக்க மாட்டேனுது. கவர்மெண்ட் வேலைக்கு போயிட்டு தான் மாப்பிள்ளை கல்யாணம் பண்ணுன்னு ஒத்த கல்ல நின்னாரு. கவர்மெண்ட் வேலையும் வாங்கிட்டாரு. இப்படி கல்யாண மேடையிலயும் வந்து நின்னுட்டாரு.
நாம ஜெயிச்சிட்டோம் மாறா, ஜெயிச்சிட்டோம்.
நம்ம வருங்கால பொண்டாட்டிக்கு தான் முத்தம் கொடுக்க போறோம்னு கொடுத்தவரு என்ன ஸ்கின் ரஃபா இருக்குன்னு டவுட்ல கண்ணை திறந்து பார்த்தா கல்யாணத்துக்கு வந்த பையனை பாருங்க, இந்த கல்யாணத்திலேயே நம்ம கல்யாணத்தையும் சேர்த்தி முடிச்சிடலாமான்னு பொண்ணுக்கு பின்னாடி நின்னு என்ன அழகா பிளான் பண்ணிட்டு இருக்கானா. பையன் இப்படி வச்ச கண்ணு வாங்காம பாக்குறதா பார்த்தா இந்த கல்யாணம் முடிக்கிறதுக்குள்ளேயே அவன் கல்யாணத்தை கன்ஃபார்ம் முடிச்சிடுவான் போல இருக்கு. கல்யாணத்துல விருப்பம் இல்லாத பொண்ண அழுதாலும் பரவாயில்லன்னு கல்யாணத்துக்கு கட்டாயப்படுத்தி கூட்டிட்டு போக, கல்யாண பொண்ணு அழுறது இந்த பொண்ணுக்கு என்ன சந்தோஷமோ தெரியல. பாருங்க என்ன ஆட்டம் போடுதா. கல்யாண சடங்கப்போ மாப்பிள்ளைய தண்ணியில குளிப்பாட்டி தான் பாத்திருப்பீங்க. ஆனா இந்த கல்யாணத்துல பாருங்க, மாப்பிள்ளை சந்தோஷப்படட்டும்னு எதுல குளிப்பாட்டி விடுறாங்களா. இப்படி சல்லடை வச்சு ஊத்துறதுக்கு பதிலா சல்லடை வைக்காம ஊத்தி இருந்தா மாப்பிள்ளை மொத்த பேரையும் வாயை திறந்து குடிச்சே இருப்பாரு. பிள்ளைங்க ரெடி ஆகி ஸ்கூலுக்கு போவாங்கன்னு பார்த்தா என்னங்கடா இப்படி உள்ள உக்காந்து கல்யாணம் பண்ணிட்டு இருக்கீங்க.
உடனேயோட ஒரு தட்டு தட்டி பொச்ச மூடி ஸ்கூலுக்கு போடா அப்படின்னு நீ விரட்டி இருந்தீங்கன்னா இன்னைக்குமே இந்த மாதிரி வளர்ந்து நின்றுப்பானா?
இருந்தாலும் மாப்பிள்ளைக்கு இவ்வளவு வெறி இருக்க கூடாது. பாருங்க மண்டபத்திலேயே வச்சு பாயிறாரு. அடே என்னங்கடா பொண்ணை வச்சு ரெண்டு பேரும் சேர்ந்து ஏலம் விட்டு விளையாடிட்டு இருக்கீங்க.
ஒன்பது ரூபாயா? அஞ்சு ரூபாய், எட்டு ரூபாய், ஆறு ரூபாய், சரி ஏழு ரூபாய், சரி ஆறு ரூபாய்.
ஒரு பக்கம் டூ கே கிட்ஸ் எல்லாம் கல்யாணம் பண்ணி கப்புள் வீடியோ எடுக்க, அப்படியே இன்னொரு பக்கம் நைன்டிஸ் கிட்ஸ் எல்லாம் என்ன பண்றாங்களா பாருங்க.
எருமை எருமைக்கு பிறந்த எருமை.
கடைசி வரைக்கும் நைன்டிஸ் கிட்ஸ் இப்படி டயர் தான் ஓட்டணும், வேற ஒன்னும் பண்ண முடியாது போல இருக்கு. இங்க ஒரு கல்யாணத்துல மாப்பிள்ளையோட ஃப்ரெண்டு மாப்பிள்ளைய தூக்கி பொண்ணுக்கு மாலை போட ஹெல்ப் பண்ணவும், சரி இப்ப பொண்ணு மாப்பிள்ளை கழுத்துல மாலை போடணுமே, பொண்ணுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணுவோமேன்னு இங்க ஒருத்தர் பொண்ணை புடிச்சு தூக்க, அந்த பொண்ணு என்ன கோவத்துல இருந்துச்சோ தெரியல, தூக்குன்னு வரா பாருங்க எப்படி உண்டு இல்லைன்னு ஆக்கிடுச்சா. இவருக்கே இந்த அடினா கல்யாணத்துக்கு அப்புறம் மாப்பிள்ளை பொண்ணை தொட்டா அவருக்கு எப்படியெல்லாம் அடி விழுமோ. இந்த அம்மா தான் இவரை கல்யாணத்துக்கு கூட்டிட்டு வந்து இப்படி கோத்து விட்டு இருக்கும் போல இருக்கு. அதான் அவங்க செவனேன்னு இருந்தாலும் இப்படி செவன்லயே ஒண்ணு விட்டுட்டு போறாரு.
செவனே தானா போய்க்கிருந்தேன்.
இந்த கல்யாணத்துல பொண்ணு மாலை போடுற ஸ்டைலா பாருங்க. கல்யாணத்துல கூட பொண்ணு இவ்வளவு வெறப்பா இருக்கு. இந்த கல்யாணத்துல மாப்பிள்ளை பொண்ணுக்கு ஆசையா ஸ்வீட்டா எடுத்து ஊட்ட, சரி நம்ம கட்டிக்க போற பையன் தானேன்னு பொண்ணு வெக்கப்பட்டுக்கிட்டே அந்த பையன் கிட்ட விளையாடுனா, மாப்பிள்ளை கொஞ்சம் ஷார்ட் டெம்பரா இருப்பாரு போல. நான் ஆசையா ஊட்டி விட்டதையே நீ சாப்பிட மாட்டேங்கிறியான்னு பாருங்க, ஒரு கல்யாணத்தையே எப்படி கலவர பூமியா மாத்திட்டாரா.
பொதுவா கல்யாண பொண்ணு சிரிச்சிட்டு இருக்கணும். ஆனா இந்த கல்யாண பொண்ணு என்னன்னா இப்படி முறைச்சுக்கிட்டு இருக்கு. பாவம் மாப்பிள்ளை இப்படி வந்து சிக்கிட்டாரு, அவரு நிலைமை என்ன ஆகுமோ? அது என்ன கல்யாணம்? இந்த கல்யாணத்தை பாருங்க. கல்யாணம்னா இப்படிதான் பொண்ணு மாப்பிள்ளையும் சிரிச்ச முகத்தோட இருக்கணும். பார்க்கவே எவ்வளவு நல்லா இருக்கு. என்னதான் கல்யாணத்துல கிஃப்ட் கொடுக்கறது வழக்கமா இருந்தாலும் மாப்பிள்ளைய சுத்தி பொம்பளை பிள்ளைங்களா நின்னுட்டு இருக்கும்போது அவங்களே மாப்பிள்ளைய பார்த்து வெக்கப்படுற அளவுக்கு இப்படிப்பட்ட கிஃப்டையா மாப்பிள்ளை கையில கொண்டு வந்து கொடுக்கறது. இப்படி சுத்தி இருக்கவங்க வாய பத்தி சிரிக்கிற அளவுக்கு மாப்பிள்ளைய கொண்டு வந்து நிப்பாட்டிட்டீங்களேடா. அது என்ன கிஃப்ட்? இந்த கல்யாணத்துல பாருங்க, கிஃப்ட பார்த்ததுமே மாப்பிள்ளை எப்படி பிரமிச்சு போய் நிக்கிறாரா. கொடுத்த கிஃப்ட போட்டோக்கு போஸ்ட் மட்டும் கொடுத்துட்டு திரும்ப எடுத்துட்டு போனா அவர் மாப்பிள்ளைன்னு கூட பார்க்காம இப்படி கல்யாண மேடையிலே கிஃப்டுக்காக சண்டை போடுறாரு. அடப்பாவீங்களா, என்னங்கடா ஒரு மாப்பிள்ளைக்கு மூணு பொண்ணு சுத்தி நிப்பாட்டி வச்சிருக்கீங்க. இங்க அவன் அவன் கல்யாணம் பண்ணிக்க ஒரு பொண்ணு கிடைக்காம சும்மா சுத்திட்டு இருக்கானுங்க. கொடுத்து வச்ச மாப்பிள்ளை இப்படி மூணு பொண்ணோட ஜாலி பண்றாரு. மண்டபத்தை சொர்க்கம் மாதிரி மாத்திடுங்கன்னு கான்ட்ராக்டர் கிட்ட சொல்லவும் பாருங்க, இப்படி நிஜமாவே சொர்க்கம் மாதிரி மாத்திட்டாரு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க.